காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். இஸ்ரவேலே கர்த்தரை நம்புங்கள். இந்த ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், இஸ்ரவேலே கர்த்தரை நம்புங்கள், ஆண்டவரை நீங்கள் நம்புங்கள் என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். இன்று உங்களுடைய நம்பிக்கை எதன் மீது வைத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய நம்பிக்கையை ஆண்டவர் மீது வைக்கும்படியாக உங்களை அறிவுறுத்துகிறார். ஏனென்றால் சில நேரங்களிலே விஞ்ஞானத்தை நம்புகிறோம், மருத்துவத்தை நம்புகிறோம், இப்படி பல காரியங்கள் மீது நம்முடைய நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் மீது நீங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள் என்று ஆண்டவர் இன்று நமக்கு கற்றுத்தருகிறார். வேதத்திலே மூன்று மனிதர்கள். முதலாவது கோலியாத். இந்த கோலியாத் எதன் மீது தன்னுடைய நம்பிக்கை வைத்தான் என்று சொன்னால், தன்னுடைய பலத்தின் மீது, தன்னுடைய ஆயுதத்தின் மீது, எப்படியாவது நான் வெற்றி பெற்று விடுவேன் என்று சொல்லி அவன் தன்னுடைய பலத்தின் மீதும் தன்னுடைய ஆயுதங்கள் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தான். ஆனால் தாவீதுக்கு முன்பாக அவன் தோற்று போனான். நீங்கள் ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்திலே அதை குறித்து வாசிக்க முடியும். அதே போல ஆமான் தன்னுடைய புத்தியை நம்பினான். அகாஸ்வேருடைய அரண்மனையிலே ஒரு நல்ல உயர்ந்த பதவியிலே இருக்கிறான். அவனை பார்க்கும் பொழுதெல்லாம் காவலர்கள், வாயிற்காவலர்கள் எழுந்து நின்று வணக்கம் சொல்வார்கள். அந்த அளவிற்கு மரியாதைக்குரிய ஒரு பதவியிலே இருந்தான். ஆனால் மொர்தெகாய் அவனுக்கு வணக்கம் வைக்கவில்லை என்று சொல்லி மொர்தெகாயையும் அவனை சார்ந்த மக்களையும் அழித்தே தீர வேண்டும் என்று சொல்லி அவன் யோசிக்கிறான். யோசித்து அவன் ஞானமாய் ராஜாவிடத்தில் பேசுகிறான். என்ன பேசுகிறான்? நம்முடைய தேசத்திலே ஒரு விதமான ஜனங்கள் பரவி இருக்கிறார்கள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் விகற்பமாய் இருக்கிறது, வித்தியாசமாக இருக்கிறது. அந்த ஜனங்கள் இருப்பதினாலே நமக்கு ஆபத்து என்று சொல்லி பேசுகிறான். ராஜா என்ன செய்யலாம் என்று சொல்லி கேட்டபோது அவர்களை அழித்து விடுவோம் என்று சொல்லி அவர்களை அழிப்பதற்கு ஒரு நாளையும் குறித்து விட்டான். அவனுடைய புத்தி ஒரு ஜனத்தை அழிப்பதற்கான அதிகாரத்தை பெற்றுக்கொண்டது. ஆனால் முடிவிலே ஆமான் அழிந்து போனான். அருமையானவர்களே, நம்முடைய புத்தியின் மீது நாம் நம்பிக்கை வைப்போம் என்று சொன்னால் சில நேரங்களிலே நாம் தோற்று போவோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். மூன்றாவது இன்னொரு நபர் யார் என்று சொன்னால் அப்சலோம். ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் இதை குறித்து வாசிக்கலாம். இந்த அப்சலோம் ஒரு யுக்தியை பயன்படுத்தினான். யுக்தி அப்படின்னா ஒரு தந்திரமான செயலை அவன் பயன்படுத்துகிறான். என்ன தந்திரமான செயல் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் அவன் என்ன செய்கிறான்? காலையிலே வந்து ஒளிமுக வாசலிலே நின்று கொள்வான். நியாயம் கேட்பதற்காக ராஜாவிடத்தில் வருகிறவர்களை அழைத்து தன்னிடத்திலே வந்து அவர்களை கொடுத்து விசாரிக்கிறான். என்ன உன்னுடைய காரியம் என்ன என்று சொல்லி கேட்கிற போது அவர்கள் தன்னுடைய காரியத்தை சொல்லும்போது அவர்களுக்கு ஆதரவாக பேசுவான். உன் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது, நான் ராஜாவாக இருந்தால் உனக்குத்தான் நான் என்ன செய்திருப்பேன், நான் தீர்ப்பு சொல்லியிருப்பேன்னு சொல்லி அந்த அவனுக்கு ஆதரவாய் பேசி அவனுடைய இருதயத்தெல்லாம் கவர்ந்து கொள்ளுகிறான். ஒரு கட்டத்திலே தன்னையே ராஜாவாக இவனே பிரகடனப்படுத்திக் கொள்ளுகிறான். ஆனால் முடிவிலே அவன் மரணத்தை சந்தித்தான். அருமையானவர்களே, கோலியாத்துடைய பலன் அவனை காப்பாற்றவில்லை. ஆமானுடைய புத்தி அவனை காப்பாற்றவில்லை. அப்சலோமுடைய யுக்தி அவனை காப்பாற்றவில்லை. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரை நம்புங்கள், உங்களுடைய நம்பிக்கையை ஆண்டவர் மீது வையுங்கள். அதனால்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது நாற்பத்தி நான்காம் சங்கீதம் ஆறாம் வசனத்திலே, என் வில்லை நான் நம்பேன், என்னுடைய பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை, என்னுடைய நம்பிக்கை ஒன்றே ஒன்றுதான், அது என் ஆண்டவர் மீதுதான் என் நம்பிக்கை என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, உங்களுடைய நம்பிக்கையை ஆண்டவர் மீது வையுங்கள். வேதம் சொல்லுகிறபடி, நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, மற்ற எல்லா காரியங்களும் நம்மை ஒரு நாள் நோகடித்து விடும், தோற்கடித்து விடும். ஆனால் ஆண்டவரை நாம் பற்றி கொள்ளும்போது, அவர் மீது நம்முடைய நம்பிக்கை வைக்கும்போது அவர் நமக்கு துணையாயிருக்கிறார். இந்த ஆண்டவர் அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். அவரே உங்களுக்கு துணையும் அவரே உங்களுக்கு கேடகமாய் இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.